வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 9 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு. தென்னரை கோளத்தில் இரண்டு புயல்கள், அதாவது வின்ஸ் என்ற புயலும் தலியா என்ற புயலும், ஒன்று சூப்பர் புயலாகி நீடிக்கிறது, மற்றொன்று சூப்பர் புயலாக இருக்கிறது. அதாவது 220 கிலோமீட்டருக்கு மேல் தீவிரமடைந்த புயல்கள் இரண்டும். மேலும் ஆஸ்திரேலிய பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது வட அரைக்கோள குளிர்காற்றை தென்னரைக்கோளம் நோக்கி வட அரைக்கோள நாடுகள் வழியாக, குறிப்பாக இந்தியாவின் தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கப்படுகிறது. இதன் காரணமாக குளிரும் உயரழுத்தம், அதாவது வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தத்தை டோட்டல் எல்லா செட்டிங்குமே தெற்கு நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அதாவது காற்று சுழற்சியும் சுமத்ரா தீவு அருகே நிழலுக்கோட்டை ஒட்டி நீடிக்கிறது. உயரழுத்தமும் வங்கக்கடலில் இறங்கி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. அதாவது ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு கரையோரம் வரைக்குமே, தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் உயரழுத்தம். இந்த உயரழுத்தம் காரணமாக மூடுபனியும் குளிரும் நீடிக்கிறது. சில மணி நேரங்கள் மாலை இரவு நேரங்களில் குளிரும், பிறகு அதிகாலை நேரங்களில் மூடுபனியும், இப்படியான ஒரு வானிலை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது பல நாட்களாக. குறைந்தபட்ச வெப்பநிலை மிகவும் குறைந்து கரூர் பரமத்தில 15 டிகிரி செல்சியஸும், அதிகபட்ச வெப்பநிலை மிகவும் அதிகரித்த அதே கரூர் பரமத்தில 35 டிகிரி செல்சியஸும் உயர்ந்தது. ஒரே குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் 20 டிகிரி வேறுபாடு. இதுதான் நல்லா பாருங்க. எதுவாக இருந்தாலும் அதிகமாகத்தான் இருக்கிறது. பனியாக இருந்தாலும் அதிகம், மழையாக இருந்தாலும் அதிகம், குளிராக இருந்தாலும் அதிகம். குறைந்தபட்ச வெப்பநிலை என்றால் மிகவும் குறைவு, அதிகபட்ச வெப்பநிலை என்றால் மிகவும் அதிகம். இப்படித்தான் எதுவாக எது வந்தாலும் அதிகம்தான். இந்த வானிலை தொடரும். இதுல இந்த இரண்டு வேறு புயல்களும் சற்று தெற்கு நோக்கி விலகிய பிறகு 22, 23, 24 சற்று முன்னேறி காற்று சுழற்சி வரும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன் இந்த 11, 12, 13 காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கையில் மட்டும் ஏற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு மட்டும் சாதகம், தமிழ்நாட்டுக்கு அல்ல. தமிழ்நாட்டிற்கு குழப்ப வானிலை 11, 12, 13. இலங்கைக்கு 11, 12, 13, தமிழ்நாட்டுக்கு 12, 13, 14 குழப்ப வானிலை. குழப்பம் என்ன? அறுவடை விவசாயிகள் அறுவடை செய்யும் பொழுது கடுமையான மேகம் திரளும், மழை பெய்து விடுமோ என்று. சாலை பணிகள் பொதுப்பணிகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று கருமேகம் சூடும். ஆகா, மழை கொட்டி விடுமோ, நம்முடைய பணிக்கு இடையூறு வழங்கி விடுமோ என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தும் வானிலை 12, 13, 14. அதிகாலையில் குளிரும் இருக்கும், பனிப்பொழிவும் இருக்கும். அந்த பனிப்பொழிவு அப்படியே விலக போகிற நேரத்தில் அந்த பனிப்பொழிவு தான் மேகமாக மாறும். மேகமாக மாறி குழப்பம். இது வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். 15ஆம் தேதி வரைக்கும் அது 15ஆம் தேதி வரைக்கும் குழப்பம்தான், கவலைப்பட வேண்டாம். ஆனால் 22, 23, 24 இலங்கைக்கு வந்து 21, 22, 23 இந்த நாட்களிலே காற்று சுழற்சியை முன்னெடுக்கும் வகையிலே, முன்னேறி வரும் வகையிலே இருவேறு புயல்களும் தென்னரை கோளத்தில் மிக தெற்கே, அதாவது 23 டிகிரி மகர ரேகைக்கு தெற்கே சென்றுவிடும் என்பதனால, ஈர்ப்பின் சக்தியிலிருந்து விடுபடும் என்பதனால காற்று சுழற்சி முன்னேறி வந்து 21, 22, 23, 24 தேதிகளில் பிப்ரவரி இலங்கைக்கு மழை பொழிவையும், 21, 21, 22, அதாவது 22, 23, 24 தேதிகளில் தமிழ்நாட்டிற்கு குழப்ப வானிலையும் ஆங்காங்கே மழை பொழிவையும் 22, 23, 24 தேதி கொடுக்கும். புரிந்திருக்கும் என்ற 2 என்கின்ற தொடங்கக்கூடிய, அதாவது 2 2 2 என்று முடியக்கூடிய 12, 22, மார்ச் 2 அடுத்தது. இந்த நாளும் அந்த நாளுக்கு பிறகு வரக்கூடிய 3 நாட்களும் மழைக்கு சாதகம். ஆனால் 12, 13, 14 இலங்கைக்கு மட்டுமே. 22, 23, 24 தமிழ்நாட்டுக்கும் வாய்ப்புண்டு. டெல்டாவிற்கு குழப்பம் தூறல், தென் தமிழ்நாட்டிற்கு நனைக்கு மழை தூறல் மழை, இலங்கைக்கு கனமழை 22, 23, 24. கனமழைனா பரவலாக கிடையாது, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, ஒதுக்கி ஒதுக்கி கனமழை, மிதமானது மழை, சற்று கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே இப்படி இருக்கும் இலங்கையில் ஒவ்வொரு இடத்துக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 22, 23 மழை வாய்ப்பு தெரிகிறது. ஓகே, அந்த நாளில் எப்படி மழை பொழிகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காற்றை திசை மாற்றி கிழக்கு காற்று வரும். அதனால் என்ன செய்யும்னா குளிர் இருக்கும், மூடு பனி இருக்காது அந்த நாளில். இப்போ வரக்கூடிய 2 நாளைக்கு மூடு பனி இருக்கும், மூடு பனி விலகி குளிர் பனியாக மாறிடும். அப்புறம் ஒரு 12, 13, 14 குளிர் பனியாக, பிறகு மீண்டும் மூடு பனியாகிவிடும். மூடு பனியும் குளிர் பனியுமா இணைந்திருக்கும். இப்படி மாறி மாறி இரவு நேரங்கள் இருந்தும் 22ஆம் தேதி 23ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு குழப்ப வானிலை, சாரல் தூறல்.
சரி, 22க்கு அப்புறம் எப்போ அறுவடை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். 22, 23, 24 மட்டும் நீங்கள் வானிலையோடு இணைந்திருந்து நீங்கள் திட்டமிட்டு கொள்ளணும். அதுக்கடுத்த மழை வந்து மார்ச் 2, 3, 4, அதுலேயும் இதே போல் மழை வாய்ப்பு இருக்கிறது. மார்ச் 2, 3, 4 அதையும் நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஆக இப்படித்தான் இந்த பிப்ரவரி மாத வானிலை தொடரப்போகிறது. இரவிலே பனிப்பொழிவும் குளிரும், பகலிலே வெயிலும். ஆனால் வெயில் பற்றி நீங்கள் அச்சப்பட வேண்டாம். அதிகபட்சமாக 36 டிகிரிக்கு மேலே இப்போ பிப்ரவரியில் போக வாய்ப்பில்லை. 36 என்பது 96.8 டிகிரி ஃபேரன்ஹீட். அதாவது நம்முடைய உடல் வெப்பம், உடலின் சராசரி வெப்பம், இந்த வெப்பம் தான் வெளி வெப்பமும். அதனால உபாதையை கொடுக்காது, ஆனால் உணரும் அளவிலே வெப்பம் இருக்கும், அப்படி சொல்லணும். புரியுதுங்களா? உபாதையை கொடுக்காது. அதாவது உடல்ல, அதாவது வயதானவர்களுக்கோ பெரியவர்களுக்கோ, அதாவது நம்முடைய உணரும் பொழுது நம்ம உடம்பு வெப்பநிலையை விட அதிகமாக போனால் தான் நம்ம உடம்பு என்ன செய்யும், ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் உடல் வெப்பநிலைக்கு சமமான வெப்பநிலையோ அல்லது குறைவான வெப்பநிலையோ இருக்கும். அதனால் ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை. இப்போ 35, 36 என்பது 1 டிகிரி செல்சியஸ் இன்னும் கூடினால் மட்டும்தான், அதுக்கு வந்து வாய்ப்பில்லை, உடனடி வாய்ப்பில்லை. 35 என்பது 35.1, 35.2, 35.5 இதுக்குள்ளே தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் வரக்கூடிய நாட்களிலே 36 வரை தொட்டுவிட்டு, அதுவும் ஒரு இரு இடங்களில் தான், தமிழ்நாடு ஃபுல்லாக கிடையாது. கரூர், பரமத்தி, ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் இருக்கும். பரமத்தி வேலூர், இந்த மாதிரி நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த பகுதிகளில். அதே போல் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்துக்கும் வாய்ப்புண்டு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தடுக்கிற இடம், அது வந்து கல்வராயன் மலை தடுக்கிற இடம், காற்றை தடுக்கிற இடம், இந்த மாதிரி இடம் மழை வாய்ப்பு. சாரி, வெயில் வாய்ப்பு, அனல் வாய்ப்பு. அனல்னா பெரிய வெயிலில் புரிந்து கொள்ளணும். இரவு நேரம் அப்படியே தலைகீழ. ஓகே, புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனை வைத்து நீங்கள் விவசாயத்துக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மழை வாய்ப்பு 22, 23, 24 நனைக்கு மழை, தூறல் மழை என்பதையும், அந்த நாட்களில் அந்த சிஸ்டம் எப்படி ஏறி வருகிறது என்பதையும், இலங்கைக்கு மழை வாய்ப்பு கூடியிருக்கிறது என்பதையும், தமிழ்நாட்டோட வாய்ப்பு எப்படி என்பதை இணைந்திருக்க வேண்டும். மார்ச் மழை, மார்ச்சில் 21க்கு பிறகு மழை வாய்ப்பு கூடுதல். சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் வளிமண்டலம் முழுமையாக சாதகம் அடைஞ்சிடும். ஏப்ரல் மே மாதத்துக்கு ஒரு தலா ஒரு வலுவான நிகழ்வு உண்டு என்பதையும் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். வேறு எந்த மாநில நீண்ட கால வானிலை அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.